மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் இந்த அரசு பொறுப்பேற்ற நாள் முதலாக நூற்றி நாலு மருத்துவ உதவி தகவல் மையம் ஒன்று தொடங்கி நீட் தேர்வுகளில் தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு ஒரு மனநல ஆலோசனைகள் வழங்கும் திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு தொடங்கி வைக்கப்பட்டது. தொடர்ச்சியாக கடந்த நான்கு ஆண்டுகள் ஒவ்வொரு ஆண்டும் நீட் தேர்வுகளில் பங்கேற்று தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கும் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று மருத்துவத்திற்கு இடம் கிடைக்காத மாணவர்களுக்கும் மனநல ஆலோசனைகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டு பிளஸ் டூ தேர்விலும் கூட தேர்ச்சி பெறாத மாணவ மாணவியர்களுக்கு மனநல ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்த நூற்றி நாலு ஆலோசனை மையத்தை பொறுத்தவரை மனநல ஆலோசனைகள் வழங்குவது என்பதையும் கடந்து அம்மாணவர்களின் எதிர்கால கல்விக்கு என்னவெல்லாம் உதவி தேவைப்படுகிறதோ, எதை படிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்பது குறித்தான விளக்கங்களையும் தொடர்ந்து எடுத்து சொல்லப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் நீட் தேர்வு எழுதிய மாணவர்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி பதினைந்து பேர். இதில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு பேர். தேர்ச்சி பெறாத மாணவர்கள் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு பேர். முதல் கட்டமாக எண்பது மனநல ஆலோசகர்களை கொண்டு இரண்டு ஷிப்டுகள் என்கின்ற வகையில் இன்றைக்கு இந்த மனநல ஆலோசனைகள் வழங்கும் பயிற்சி திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது. எண்பது மனநல ஆலோசகர்களும் இந்த பயிற்சியினை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்கள். காலையிலிருந்து தொடங்கிய இந்த மனநல ஆலோசனைகளில் வாயிலாக இப்பொழுது வரை சற்று ஏறக்குறைய அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவர்களோ மாணவியர்களோடு தொடர்பு கொண்டு பேசப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு முப்பது சதவிகிதம் பேர் இணைப்பு கிடைக்கப்பெறாத நிலையில் இணைப்பு கிடைக்கப்பெற்ற எழுபது சதவிகிதம் என்கின்ற வகையில் இன்றைக்கு அந்த மாணவர்களோடு தொடர்பு கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த மாணவர்களிடத்தில் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற தவறு இருந்தாலும் அடுத்தடுத்த வாய்ப்புகள் இருக்கிறது, மீண்டும் இதே தேர்வை சந்திக்கும் நிலையும் இருக்கிறது. எனவே மனம் தளராமல் உங்களுடைய படிப்பை தொடர வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. அதேபோல் பெற்றோர்களிடத்திலும் கூட பிள்ளைகளிடம் அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடாது, அதிகமாக கோபப்படக்கூடாது, குழந்தைகளிடத்தில் அதிக பயத்தை ஏற்படுத்திடக்கூடாது, பதட்டத்தை விளைவிக்கக்கூடாது என்று அவர்களுக்கும் அறிவுறுத்தல் சொல்லப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த பயிற்சி தொடங்கப்பட்டிருக்கிறது. ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு பேர் இலக்கு என்கின்ற வகையில் இந்த பயிற்சி தொடங்கப்பட்டாலும் தேர்ச்சி பெற்றிருப்பவருடைய எண்ணிக்கை எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு பேர். இந்த எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு பேரில் எம்பிபிஎஸ் என்கின்ற மருத்துவ இளங்கலை படிப்புக்கு மட்டும் ஒரு பதினோராயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பேருக்கு மட்டுமே வாய்ப்பு. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த அரசு டீம்டு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகள் இஎஸ்ஐ உட்பட எழுபத்தி ஐந்து மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிறது.
ஃபிசியோதெரப்பியும் நெக்ஸ்ட் இயர்லேருந்து நீட்.
இந்த எழுபத்தி ஐந்து மருத்துவக் கல்லூரிகளிலும் இளம் மரு இளங்கலை மருத்துவத்தில் படிப்பதற்குரிய வாய்ப்பு என்பது பதினோராயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பேருக்கு மட்டுமே. எனவே தேர்ச்சி பெற்றிருப்பவர்கள் எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தோரு பேருக்கும் மருத்துவம்தான் இலக்கு என்கின்ற வகையில் அவர்கள் தேர்வை அணுகி இருந்தாலும் இந்த வாய்ப்பு என்பது இவ்வளவு பேருக்கு மட்டும்தான் என்பது அறிவுறுத்தப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இதை தொடர்ந்து எம்பிபிஎஸ் என்கின்ற இந்த மருத்துவ படிப்பை தொடர்ந்து வெவ்வேறு வாய்ப்புகளும் இருக்கிறது என்று அறிவுறுத்தப்படுகிறது. குறிப்பாக பல் மருத்துவம், நர்சிங், பாராமெடிக்கல்ஸ் என்று ஏறத்தாழ இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட படி படிப்புகளில் சேர்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இந்த மருத்துவம் பதினோராயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் தொடர்ந்து ஒரு இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு பல் மருத்துவம் போன்ற மருத்துவம் சார்ந்த படிப்புகளோடு வாய்ப்பு இருக்கிறது என்பதும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இதோடு மட்டுமல்லாது கால்நடை மருத்துவம் போன்ற பல்வேறு வாய்ப்புகள் இருப்பதும் சொல்லப்படவிருக்கிறது. அத்துடன் மருத்துவத்துறையிலேயே இந்தியன் மெடிசன் என்று சொல்லக்கூடிய சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி போன்ற படிப்புகளையும் நீங்கள் தொடரலாம் என்கின்ற வகையிலான அறிவுறுத்தல் அவர்களுக்கு சொல்லப்படவிருக்கிறது. நீட் தேர்வு இல்லாமலேயே நேரடியாக பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு மதிப்பெண்களை வைத்து சேரக்கூடிய ஒரு வகுப்பான யோகா போன்ற வகுப்புகளை படிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற விஷயங்கள் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அறிவுறுத்தப்படவிருக்கிறது. எனவே மாணவர்களின் மனநிலையை இன்றைக்கு திடப்படுத்துகிற வகையில், அடுத்தடுத்து இருக்கிற வாய்ப்புகள் அவர்களுக்கு அறிவிக்கின்ற வகையில், மாணவர்களுடைய மனதில் சிறிய அளவிலான குழப்பமும் ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதில் கவனமாக இந்த அரசு குழப்பத்தை களைகின்ற வகையிலான ஒரு முயற்சியாக இந்த மனநல ஆலோசனை பயிற்சி இப்பொழுது தொடங்கப்படுகிறது. இந்த ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு பேரையும் கடந்து இந்த தேர்ச்சி பெற்றிருக்கிற எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தோரு பேர் அடுத்த கட்டமாக அதில் யாருக்கெல்லாம் குறைந்த அளவிலான மதிப்பெண்களை பெற்று இந்த மருத்துவம் போன்ற படிப்புகளுக்கு இடம் கிடைக்காது என்று நமக்கே தெரியும், அந்த வகையிலான தேர்ச்சி பெற்றிருப்பார்கள், ஆனால் குறைந்த மதிப்பெண்களை பெற்றிருப்பார்கள். அவர்களுக்கும் கூட இந்த மனநல ஆலோசனைகள் வழங்கப்படவிருக்கிறது. எனவே மாணவர்களுக்கும் நம்முடைய கவுன்சிலிங் மேற்கொள்ளுகிற மனநல ஆலோசகர்களின் வாயிலாக மாணவர்களுக்கு எந்த மாதிரியான கருத்துக்கள் எடுத்து சொல்லப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், தனிமையில் இருப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும், மற்றவர்களிடத்திலிருந்து விலகி இருப்பதை குறைத்து கொள்ள வேண்டும், தினமும் கடைபிடிக்கும் பழக்க வழக்கங்களை, அதேபோல் தூக்கமின்மை, பசியின்மை, தற்கொலை முயற்சி, தற்கொலை எண்ணம், தொடர்ந்து அழுது கொண்டே இருப்பது, அதிகமாக கோபம் கொண்டு அக்கம்பக்கத்தினரிடத்திலே பேசுவது, இப்படி பயத்தோடு பதட்டத்தோடு இருக்கிற மாணவர்களை இன்றைக்கு நிதானப்படுத்துகிற வகையில், அவர்களுக்கான மன அமைதியை ஏற்படுத்துகிற வகையில் இந்த கவுன்சிலிங் இப்பொழுது தொடங்கப்படுகிறது. அரசு மனநல ஆலோசகர்களோடு சேர்த்து ஒரு பதினாறு கல்வி நிறுவனங்களிலிருந்தும் கூட பல்வேறு மனநல ஆலோசகர்கள் இங்கே பயிற்சி கொடுப்பதற்கு வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த பயிற்சி நீட் தேர்வை அணுகிய மாணவ மாணவியர்களுக்கு நீட் தேர்வில் தேர்ச்சி பெற தவறிய அல்லது நீட் தேர்வில் குறைந்த மதிப்பெண் பெற்ற அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த திட்டத்தை இன்றைக்கு நானும் துறையின் செயலாளர், N H M M D, T N P H S C P D, அதேபோல் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் எழில் நாகநாதன் போன்ற அனைவரும் பங்கேற்று முறையாக தொடங்கி வைத்திருக்கிறோம்.
இப்போ இந்த மனநல ஆலோசனை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எது பெரிய சவாலாக இருக்குது? ஏன்னா ரெண்டு கேட்டகரியான மக்களையும் பார்க்குறேன். ஒன்று வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி இந்த இந்த மார்க் கம்மியாக இருந்து போக முடியாத ஒன்று. இன்னொன்று வந்து ஃபெயில் ஆனவங்க. ஒன்று அவங்க பேசும்போது எந்த மாதிரி சொல்கிறாங்க, இவங்க எந்த மாதிரி இது பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்ன சவாலாக இருக்குது அவங்களுக்கு?
இல்லை, இப்போ கூட நான் மதுரையைச் சேர்ந்த ஒரு தங்கையிடத்தில் பேசினேன். அவங்க ஈஸியாக தான் எடுத்துக்கிறாங்க, ரொம்ப சவாலாலாம் எதுவும் இல்லை. நம்மளே எதையும் சவாலாக அவங்க மேலே திணிக்க முடியாது. அவங்க இது இல்லைன்னா நான் அடுத்த வாட்டி எழுதுறேன் அப்படிங்கிற அந்த ம முதல் முறையாக நான் தேர்வை அணுகியிருக்கிறேன், அடுத்த முறை நான் தேர்வை அணுகுவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னொன்று, தொடர்ச்சியாக மாண்புமிகு முதல்வர் சொல்லி வருவது, இது மருத்துவம் மட்டுமே இலக்கு என்று பெரிய அளவில் மனதில் வைத்துக்கொண்டு இதில் ஒரு அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தொடர்ச்சி அறிவுறுத்தப்படுது. அதுக்காக தான் அதுக்கு அடுத்தடுத்து இருக்கிற ஆப்ஷனும் இப்போ அவங்களுக்கு சொல்லப்படுகிறது. அவங்க இது தவிர்த்து வேறு இமிடியேட்டாக என்ன கோர்ஸ் எடுத்துக்கலாம், எதெல்லாம் வாய்ப்பு இருக்குது, நீங்கள் எடுத்த மதிப்பெண்ணுக்கு இந்த மாதிரியான வாய்ப்பு இருக்குங்கிற தகவலையும் அவங்களுக்கு சொல்கிறாங்க. அதனால் இந்த பெரிய அளவில் அந்த அவர்களுடைய மன உளைச்சலை போக்குவதற்கு ஒரே நல்ல திட்டமாக இது இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டுகளில் நடத்தப்பட்ட இந்த மனநல ஆலோசனைகள் மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாகவும் அமைந்திருந்தது.
சார், கோவையை சேர்ந்த ஒரு மாணவிக்கு அந்த பர்சன்டேஜ் லிஸ்ட் வந்து தப்பா வந்திருக்கு, தப்பா காமிச்சிருக்கு, அதனால நூறு இடங்களுக்குள்ள தன்னால வர முடியலன்னு அந்த மாணவி சொல்லியிருக்காங்க.
அதான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ முதல்ல நூறு இடத்துல ஆறு மாணவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வந்திருப்பது என்பது மகிழ்ச்சி. கோவையை சேர்ந்த மாணவியின் அந்த கருத்தும் நேற்றைக்கே சே கோவையில் எங்களிடத்தில் பத்திரிகையாளர்கள் தெரிவித்தார்கள். நம்முடைய துறையின் செயலாளர் இது மாதிரியான குழப்பம் இருப்பதாக தெரிகிறது என்று சம்பந்தப்பட்ட அந்த தேர்வு முகமைக்கு இப்பொழுது கடிதம் எழுதவிருக்கிறார், அவர்களுடன் பேசவிருக்கிறார். அலுவல் அதாவது அதிகாரிகளிடத்தில் அதற்கான விளக்கங்களை, நம்முடைய இந்த மாணவியின் புகார் குறித்தான விளக்கங்களை நேரடியாக அவர்களிடத்தில் பேசவிருக்கிறார்.
சார், இந்த கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தேர்ச்சி சதவீதம் குறைஞ்சிருக்கு. அது அது இதை ஒப்பிடும் பொழுது பொறியியல் படிப்புகள்ல மாணவர்களுடைய விண்ணப்ப பதிவு என்பது அதிகரிச்சிருக்கு. இப்போ மாணவர்கள் வந்து நீட் தேர்வு எழுத இப்போ வந்து தய- தயங்குறாங்க.
இல்லை, ஒரு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் எழுதியிருக்கிறாங்க. தயங்குறாங்கன்னு சொல்ல முடியாது, அவங்கவுங்களோட விருப்பம்தான். எந்த படிப்பை எடுக்கணுங்கிறது மாணவர்களுடைய விருப்பம். இப்போ மருத்துவத்திற்கான ஸ்கோப் இருக்குங்கிறது எல்லா காலகட்டத்திலையும் இருக்கிற ஒன்று. இன்னொன்று, இந்த நீட்டுங்கிறது அவங்களுக்கு ஒரு சுமை தான். இதில் வந்து இதை ரொம்ப எளிதாக கலந்து போய்விட முடியாது. வெறும் பொது தேர்வு அந்த மதிப்பெண் அடிப்படையில் இடம் கிடைத்து வந்த நிலை மாறி இப்போ நீட் தேர்வுங்கிறது ஒரு கூடுதல் பலு தான் அவங்களுக்கு. அதனால தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த நீட்டுக்கு விலக்கு பெற வேண்டும் என்பதில் முனைப்பு காட்டி வருகிறார். சட்ட ரீதியான போராட்டங்கள், மக்கள் போராட்டங்கள் என்று பல வகைகளில் ஒன்றிய அரசை எதிர்த்து இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த மாணவ மாணவியர்களும் அறிந்திருக்கிறார்கள். அறிந்திருக்கிற நிலையில்தான் வேற வழி இல்லை, இருக்கிற வரைக்கும் அதை நம்ம எதிர்கொண்டு தீர வேண்டும் என்கின்ற வகையில் தொடர்ந்து பல்வேறு ட்ரைனிங் சென்டர் அங்கங்கெல்லாம் போய் கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. அரசாங்கத்தின் சார்பிலும் இப்போ பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் இதற்கான நிறைய பயிற்சி மையங்கள் தொடங்கி அது வந்து பயிற்சி தரப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் அரசு பயிற்சி மையத்தில் படித்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சார், இப்போ எம்பிபிஎஸ் பிடிஎஸ்க்கு அப்ளிகேஷன் வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ அப்ளிகேஷன் வந்து?
நேற்றுக்கு வரைக்கும் முப்பத்தி ரெண்டாயிரம் அப்ளிகேஷன் வந்திருக்கு. இப்போ இந்த அவங்க வந்து டெல்லியிலேருந்து நமக்கு கவுன்சிலிங் எப்போ வச்சுக்கலான்னு சொன்ன உடனே நம்ம இப்போ தயார் நிலையில் இருக்கிறோம். இப்போ அப்ளிகேஷன்ஸ் வந்து இன்னும் மற்ற மாநிலங்களில் இன்னும் ரிசீவ் பண்ண ஆரம்பிக்கல, நம்ம முதல்ல வாங்க ஆரம்பிச்சிட்டோம். இது நேற்றுக்கு வரைக்குமே முப்பத்தி ரெண்டாயிரம் அப்ளிகேஷன் வந்திருக்கு. இப்போ அங்கேருந்து தகவல் கிடைச்ச உடனே இமிடியேட்டாக நம்ம அந்த கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம், கலந்தாய்வு தொடங்கிடுவோம்.
சித்தா ஆயுர்வேதம் சித்தா ஆயுர்வேதா மருத்துவ பணியிடங்கள் எவ்வளோ காலியாக இருக்கு, அதை நிரப்ப இருக்கா?
என்னப்பா இப்போ ஒரு நூற்றி இருபத்தி ஒரு மருத்துவ பணியிடங்களுக்கு தேர்வு நடைபெற்று முடிந்தது எம்ஆர்பியில்.
சித்தா ஆயுர்வேதா.
சித்த மருத்துவர்கள், ஆயுர்வேதம், யோகா, யுனானி இது மாதிரி ஒரு நூற்றி இருபத்தொன்னப்பா நூற்றி இருபத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி ரெண்டு மருத்துவ பணியிடங்கள் இப்போ தேர்வு செஞ்சு முடிச்சாச்சு எம்ஆர்பியில்.
நூற்றி இருபத்தி ரெண்டு.
அவங்களுக்கான கவுன்சிலிங் போயின்னு இருக்கு. இப்போ அவங்களுக்கான அந்த கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய அலுவலகத்தில் வைத்து அந்த நூற்றி இருபத்தி ரெண்டு பேருக்கும், அது இல்லாமல் இன்னொரு டெக்னீஷியன்ஸ் ஒரு ஐம்பத்தொம்போது பேருக்கும் கூட ஃபார்மசிஸ்ட் அந்த அது ஒரு
ஸ்டெனோ ஸ்டெனோ டைப்பிஸ்ட் ஸ்டெனோ டைப்பிஸ்ட் ஆமாம்
ஸ்டெனோ ஸ்டெனோ டைப்பிஸ்ட் அது ஒரு ஐம்பத்தொம்போது பேருக்கும் கூட இப்போ இப்போ எம்ஆர்பி முடிஞ்சிருக்கு. இது ரெண்டும் சேர்த்து இந்த ஒரு நூற்றி எண்பது பேர் அளவுக்கான இந்த பணி ஆணைகள் மிக விரைவில் மாண்புமிகு முதல்வர் அவருடைய கரங்களினால் இந்த வாரத்துக்குள்ளேயே தலைமைச் செயலகத்தில் வைத்து தரப்படவிருக்கிறது.
தமிழகம் முழுவதும் பல இடங்கள்ல வந்து நம்ம ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டியிருக்கிறோம். இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்கோம். அது இன்னும் எப்போ வந்து நம்ம
இல்லை, இது சம்பந்தமாக நான் ரெண்டு மூணு நாளாக சொல்லின்னு இருக்கிறேன். ஒரு ஐம்பது ஆரம்ப சுகாதார நிலையங்கள், நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. அதுக்கான ஹெச்ஆர் பணியாட்கள் நியமிக்கும் பணிகளும் தற்போது முடிவுறும் தருவாயில் இருக்கிறது. அதை இப்போ அந்த பணியாட்கள் புதிதாக நியமிக்க வேண்டிய சூழல் இருக்கிறதால் அதுவும் இப்போ தயார் நிலையில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் மாண்புமிகு முதல்வர் டெல்லிக்கு போய் அந்த ஆம் ஆத்மி மொஹல்லா கிளினிக்ஸை பார்த்துட்டு வந்து ஒரு எழுநூற்றி எட்டு மருத்துவமனைகள் தமிழ்நாட்டில் அமையும் என்றும் ஒரு இருபத்தி ஒரு மாநகராட்சிகளிலும் அறுபத்தி மூன்று நகராட்சிகளிலும் அது அமையும் என்று அறிவித்தார்கள். அந்த வகையில் அறிவித்த ஒரே ஆண்டில் ஒரு ஐநூறு மருத்துவமனைகள் திறந்து வைத்தாகிவிட்டது. இன்னும் ஒரு இரநூத்தி எட்டு திறக்கணும். அதுக்கு ஹெச்ஆர் வந்து இப்போ தான் கம்ப்ளீஷன் ஆயிருக்கு.
அதுக்கு ஹெச்ஆரை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் தான் அதை தேர்வு பண்ணுறாங்க. அது முடிகிற தருவாயில் இருக்குது. இது ரெண்டுமே ஒரே இடத்துல சென்னையிலிருந்து இந்த ஐம்பது ஆரம்ப சுகாதார நிலையங்களையும் இருநூத்தி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்களையும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலிருந்து காணொலி வாயிலாக தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற இந்த ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பத்தி எட்டு மருத்துவ கட்டமைப்புகளை ஒரே நாளில் தொடங்கி வைக்கவிருக்கிறார்.
இல்லை, எப்ப இது எப்போ எதிர்பார்க்கலாம்? ஏன்னா நிறைய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்காகவே ஏழு கிலோமீட்டர் வந்து.
இல்லை இல்லை எதிர்பார்க்கறதுங்கிறது இல்லைங்க, இதுக்கு ஹெச்ஆர் போடணும். கட்டடம் கட்டி முடிச்சாச்சு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் ஓவர். இப்போ இந்த இந்த ம பணியிடங்கள் நிரப்புவதற்கென்று ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவரும் பத்திரிகைகளில் விளம்பரப்படுத்தி தேர்வு நடத்தி முறையாக தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த அரசை பொறுத்தவரை பணியாளர்கள் நியமனங்களில் வெளிப்படைத்தன்மை, ஒரு நேர்மையான அணுகுமுறை, இந்த மாதிரியான பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை மிக சிறப்பாக கையாண்டு வருகிற காரணத்தினால் ஓரிரு நாட்கள் இதில் காலதாமதம் ஏற்படுது. என்றாலும் இன்னொரு பத்து நாட்களுக்குள் அது திறப்பதற்கு முதல்வரிடத்தில் தேதியினை பெற்று சென்னையில் ஒரு பெரிய நிகழ்ச்சியின் மூலம் இந்த இருநூத்தி எட்டு, அது ஒரு ஐம்பது, இருநூத்தி ஐம்பத்தி எட்டு மருத்துவ கட்டமைப்புகளும் ஒரே நாளில் திறந்து வைக்கப்படவிருக்கிறது.
சார், தமிழகத்தில்.
இது இது முடிஞ்சோன்னே தானே அது இது இதுதான் இப்போ தொடங்கி இருக்கிறோம்.
இது இல்லை ஒன் ஆர் டூ டேஸில்.
விண்ணப்பங்கள் கொடுப்பதை பொறுத்தவரை ஓரிரு நாளில் தொடங்குவோம். கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் எம்பிபிஎஸ் முடிஞ்சு அதுக்கப்புறம் எந்த தேதியில் அதுக்கும் ஆயுஷ் நிர்வாகம் சொல்லுதோ அப்போ பண்ணுவோம். கொரோனாவே இல்லையே, ஏன் கொரோனா?
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.